Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். சிறைச்சாலையில் மீட்கப்பட்ட சயனைட் குப்பி, பள்ளி மீது பரிசோதனை. நாட்டில் அதிகளவான கஞ்சாவை உற்பத்தி செய்யும் இலங்கை அரசாங்கம், நாமல் குற்றச்சாட்டு. ராணுவ முகாமில் இளைஞன் உயிரிழந்த சம்பவம், மேலும் ஒரு ராணுவ அதிகாரி கைது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் சஜித் மற்றும் ரஞ்சித் மத்தும பண்டார மறைத்து வைத்துள்ள ரகசியங்கள் வெளியான தகவல். எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. வவுனியா வைத்தியசாலைக்கு சென்ற இளம் யுவதி மாயம். எரிசக்தி அமைச்சர் மீதான ஊழல் குற்றச்சாட்டு, அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. காங்கோ IS ஆதரவு குழுவினர் தாக்குதலில் 52 பேர் பலி. இந்திய வம்சாவளி சிறுவர் மீது இனவெறி தாக்குதல், அயர்லாந்தில் இந்தியர்களுக்கு எச்சரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். அங்குணு கொலபலச சிறைச்சாலையில் நடாத்தப்பட்ட சோதனையின் போது சிறை அதிகாரிகளால் சைனட் குப்பியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல்காரரான குடு சலந்திவின் உதவியாளர் தரிந்து மதுசங்க என்பவரிடமிருந்து குறித்த சைனைட் குப்பி கண்டுபிடிக்கப்பட்டதாக சிறைச்சாலை தலைமையகம் தெரிவித்துள்ளது. கொமாண்டோ கவிஷ்க குமாரவை கொலை செய்வதற்காக இந்த சைனட் குப்பி சிறைச்சாலைக்குள் கொண்டு வரப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதற்கமைய சிறைச்சாலைக்குள் கொண்டு வரப்பட்ட சைனட் குப்பியை பரிசோதிப்பதற்காக அதனை சிறைக்குள் கொண்டு வந்த குழுவினர் பள்ளி ஒன்றுக்கு ஊசி மூலம் செலுத்தியுள்ளதாகவும் இதன்போது அந்த பல்லி சம்பவ இடத்திலேயே இறந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இலங்கையின் தற்போதைய அரசாங்கம் நாட்டில் அதிகளவான கஞ்சாவை கசினோவையும் முன்னெடுத்துச் செல்ல முயற்சிக்கின்றனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தற்போது அரச வருமானம் அதிகரித்துள்ளது. மோசமான முறையில் வரி விதிக்கப்பட்டு மக்கள் மீது வரிச்சுமை அதிகரிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டணத்தை 35% குறைப்போம் என்று கூறினார்கள். உரமானியம் வழங்குவோம் என கூறினார்கள். நெல் கொடுப்பனவு முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. அரிசி மாஃபியாவை இல்லாமல் செய்வோம் என கூறியவர்கள் தற்போது வெளிநாடுகளிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்கின்றனர். முன்னைய அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்யும் போது கமிஷன் பெற்றுக் கொள்வதற்காகவே இறக்குமதி செய்கிறார்கள் என்று கூறியவர்கள் இப்போது எதற்காக இறக்குமதி செய்கின்றார்களோ தெரியவில்லை.
நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கப்பலில் ஏற்றியவுடன் எவ்வளவு கிடைக்கின்றது என்று பாருங்கள். நீங்கள் அரசு வருமானத்தை அதிகரித்திருந்தாலும் அதனால் மக்களுக்கு என்ன வருமானம் கிடைக்கிறது என்று பாருங்கள். இப்பொழுது நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் ஒவ்வொரு நாளும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. எனவே இப்படியான சம்பவங்கள் இடம்பெறும் போது முதலீட்டாளர்கள் நாட்டிற்குள் வரமாட்டார்கள். எனவே நாடாளுமன்றில் எத்தகைய சட்டங்களை இயற்றினாலும் ஆயுத கலாச்சாரம் கட்டவிழ்த்து விடப்படும் போது அது நடைபெற மாட்டாது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மோத்தியன்கட்டு ராணுவ முகாமுக்குள் சென்று உயிரிழந்த இளைஞனின் சம்பவம் தொடர்பில் மேலும் ஒரு ராணுவ அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். இடதுகரை ஜீவநகர் பகுதியிலுள்ள சிங்க படைப்பிரிவின் 12வது பட்டாலியனின் படைப்பிரிவைச் சேர்ந்த லான்ஸ் கோப்ரல் என்ற ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். முகாமினில் புகுந்த இளைஞர்களை தாக்கியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதேவேளை ஏற்கனவே கைது செய்யப்பட்ட 3 சிப்பாய்களும் நேற்று முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். நேற்று கைது செய்யப்பட்ட 4 சிப்பாய்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முகாமினுள் அத்துமீறி புகுந்திருந்த நிலையில் இலங்கை இராணுவத்தினரால் தாக்கப்பட்ட நிலையில் தப்பியோடி குளத்தில் மூழ்கியதாலேயே குறித்த மரணம் சம்பவம் இடம்பெற்றதாக இராணுவ தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வடக்கு கிழக்கில் மக்கள் மத்தியில் இருக்கின்ற இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran தெரிவித்துள்ளார். மக்கள் மத்தியில் இருக்கின்ற இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும், அனைத்து கட்சிகளும் அவ்விடயத்தில் இணைந்து செயற்படுவதாகவும் MA. Sumanthiran மேலும் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் நடாத்தப்பட்ட காலத்தில் அரசாங்கத்தில் மூன்றாம் தரத்திலிருந்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த ரஞ்சித் மத்தும பண்டார தொடர்பில் நிறைய ரகசியங்கள் சொல்ல வேண்டியிருப்பதாக சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு துணை அமைச்சர் ஓய்வு பெற்று மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து விவாதம் நடத்த கோரினால் எங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டியுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் நடாத்தப்பட்ட போதும் அதன் பின்னர் அரசாங்கத்தை கொண்டு நடாத்திய சஜித் மற்றும் அவரின் குழுவினர் மேற்கொண்ட விசாரணைகள், கைது செய்யப்பட்டவர்களின் விவரம் மற்றும் எண்ணிக்கை குறித்த விசாரணைகளுக்கு நடந்தது என்ன என அனைத்தையும் எங்களுக்கு அவர்களிடம் கேட்க வேண்டியுள்ளது. அவர்கள் அனைவரும் இணைந்து நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர சொல்லுங்கள். இதற்கு முன்னர் நாம் நாடாளுமன்றில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் தெரிவித்த கருத்துக்களுக்கு மேலதிகமாக பல கருத்துக்களை தெரிவிக்க வாய்ப்பிருக்கிறது என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் நாட்டில் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபடும் நிறுவனங்களுக்கிடையே முந்தைய அரசாங்கத்தில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் காரணமாக எரிபொருள் விலையை குறைக்க முடியாது என அந்த கூட்டு தாபனத்தின் தலைவர் தெரிவித்த கருத்து உண்மை என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உறுதிப்படுத்தியுள்ளார். இதன்படி இந்தியன் ஆயில் நிறுவனம், ஆர்எம் பார்க் தனியார் நிறுவனம் மற்றும் சினோபெக் நிறுவனத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களால் எரிபொருள் விலையை குறைத்தால் அந்த நிறுவனங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டிய நிலை ஏற்படும் என அமைச்சர் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இது தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சட்ட ஆலோசனைகளை பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மேலும் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா வைத்தியசாலைக்கு சென்ற இளம் யுவதி ஒருவரை காணவில்லை என நெழுகுளம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சுப்பிரமணியம் சர்மிளா என்ற 22 வயது இளம் யுவதியே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். வவுனியா தம்பனை புளியங்குளம் பகுதியில் வசித்து வந்த மேற்படி யுவதி ஒருவர் தொடர் தலைவலி காரணமாக மருந்தெடுப்பதற்காக நேற்றைய தினம் பேருந்தில் வவுனியா வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். குறித்த யுவதி வைத்தியசாலையில் மருந்து எடுத்துள்ளார். எனினும் யுவதி இன்று வரை வீடு வந்து சேரவில்லை என உறவினர்கள் நண்பர்களின் வீடுகளில் தேடிய பெற்றோர் இது தொடர்பில் நெல்லுக்குளம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். முறைப்பாடு தொடர்பாக நெல்லுக்குளம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இவர் பற்றிய தகவல்கள் தெரிந்தவர்கள் நெல்லுக்குளம் காவல் நிலையத்திற்கோ அல்லது 075 8446312 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கோ தகவல் வழங்குமாறு உறவினர்கள் கோரியுள்ளனர். மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மீது லஞ்ச ஊழல் ஆணையம் விசாரணையை தொடங்கியுள்ளதா என்பதை தம்மால் கூற முடியாதுள்ளதாக அமைச்சர் நளினி ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இருப்பினும் இன்று தொடர்புடைய குற்றச்சாட்டு குமார ஜெயக்கொடி அமைச்சர் பதவி ஏற்றுக்கொண்ட பிறகு எழுந்த ஒரு பிரச்சினை அல்ல, மாறாக குமார ஜெயக்கொடி பொது சேவையில் இருந்தபோது எழுந்த ஒரு பிரச்சினை என்று அவர் கூறியுள்ளார். ஜெயக்கொடி அவர் பணிபுரிந்த நிறுவனத்தின் பல கீழ்மட்ட ஊழியர்கள் செய்த ஒரு குறைபாடு காரணமாக குற்றம் சாட்டப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த சம்பவத்தால் அரசாங்கத்திற்கு எந்த இழப்பும் ஏற்படாது என்றும் ஜெயக்கொடி பொது சேவையிலிருந்து நீக்கப்பட மாட்டார் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இருப்பினும் எதிர்காலத்தில் உருவாகும் சூழ்நிலைகளுக்கேற்ப செயல்பட தயாராக இருப்பதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் ஆயுதமேந்திய கிளர்ச்சி குழுக்களான ADF எனப்படும் கூட்டணி ஜனநாயக படைக்கும் ருவாண்டா ஆதரவு படைக்கும் இடையே கடுமையான மோதல் நடைபெற்று வருகின்றது. இதில் ADF அமைப்புக்கும் IS பயங்கரவாதிகளின் ஆதரவு உள்ளது. இவர்கள் வடக்கு கிவு மாகாணத்தில் ஆகஸ்ட் 9 முதல் பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடாத்தினர். இதில் 52 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் காங்கோவில் உள்ள ஐநா அமைதி குழு தெரிவித்துள்ளது. அயர்லாந்தில் 9 வயது இந்திய சிறுவன் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பது இரு நாடுகள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. செவ்வாய்க்கிழமை அயர்லாந்தின் கார்க் கவுண்டியில் விளையாடிக் கொண்டிருந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 9 வயது சிறுவன் மீது 15 வயது சிறுவன் கற்களை வீசி தாக்குதல் நடாத்திய சம்பவம் கவலையை ஏற்படுத்தியுள்ளது.
இதில் இந்திய வம்சாவளி சிறுவனுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டார். பாதிக்கப்பட்ட சிறுவனின் குடும்பத்தினர் இந்த தாக்குதலில் இனவெறி காரணமாக இறந்திருக்கலாம் என அவர் நம்புகின்றனர். இதே சமயம் தாக்குதல் நடத்திய சிறுவனை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. அயர்லாந்தில் இந்திய வம்சாவளியினருக்கு எதிராக இனவெறி சம்பவங்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில் 9 வயது சிறுவன் தாக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாகவும் புரிந்து கொள்ள முடியாதது என்றும் அயர்லாந்தின் இந்திய கவுன்சில் தலைவர் பிரசாந்த் சுக்லா தெரிவித்துள்ளார். இதனையடுத்து டப்ளினில் உள்ள இந்திய தூதரகம் இந்தியர்களை அதிக எச்சரிக்கையுடன் இருக்கவும் என்று வெறிச்சோடி இடங்களை தவிர்க்கவும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. அயர்லாந்து ஜனாதிபதி மைக்கேல் டி ஹிக்னஸ் இந்தியர்களுக்கு எதிரான வன்முறை வெறுக்கத்தக்கது என கண்டித்துள்ளார். மேலும் அயர்லாந்தில் இந்தியர்களின் பங்களிப்பையும் அவர் வெகுவாக பாராட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.